வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி, Sivasakthi Jodhida Nilayam, Jedarpalayam. இன்று இந்த பதிவில் நாம் விரைவில் கோடீஸ்வரராக மிகவும் எளிய பரிகாரம் உங்கள் சமையலறையில். ஆம், உங்கள் சமையலறையில் உள்ள இந்த உணவை உங்களின் அன்றாட வாழ்வில் தினசரி உட்கொண்டு வந்தால் நீங்கள் தொடும் காரியம் அனைத்தும் பொன்னாகும். நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நிறைவேறும். தொழில் விருத்தியடையும். வேலையில் நல்ல உயர் பதவி, கௌரவம் மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். மேலும் அபரிமிதமான பண வரவு இருக்கும். நீங்கள் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர் என்றால் தினமும் முந்திரி சாப்பிட்டு வரவும். விரைவில் கோடீஸ்வரராக பேர் புகழோடு ராஜபோக வாழ்வு வாழ மிகவும் எளிய மற்றும் சுவையான பரிகாரம் யாவை என பார்த்தோம். ஆகவே இன்று இந்த பதிவின் மூலம் உங்கள் நட்சத்திரத்திற்கான விசேஷ உணவை தெரிந்து கொண்டிருப்பீர்கள். அதனை இனி அடிக்கடி முடிந்தால் தினமும் உங்கள் உணவில் ஒரு பகுதியாக சேர்த்து கொள்ளுங்கள். நிச்சயம் கூடிய விரைவில் உங்கள் வாழ்வில் மிகச்சிறந்த மாற்றத்தை நீங்களே உணருவீர்கள். உங்களுடைய உறவினர் மற்றும் நண்பர்களும் அவர்கள் வாழ்வில் முன்னேற
இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் உரிய விசேஷ உணவு யாவை என தெரிந்து கொள்ள கீழே உள்ள ப்ளே பட்டனை கிளிக் செய்து முழு வீடியோவையும் பார்க்கவும்.
கடவுளின் அருளால் அனைத்தும் நன்மையாகவே அமைய Sivasakthi Jodhida நிலையத்தின் வாழ்த்துகள். சுபம்.